எல்லாரும் சாமி கும்பிட்டீங்களா? படையல் போட்டாச்சா? நம்ம வீட்டு விநாயகர் பாருங்க, சாமி கும்பிட்டாச்சு. இப்போதான் சாப்பிட்டோம். ஏன்னா விநாயகர் சதுர்த்தி நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சான். இன்னைக்கு ஒரு மணியோட முடியுதுன்னாங்க. அதனால் பத்து மணிக்கே இலை போட்டு சாமிக்கு படையல் போட்டு சாப்பிட்டாச்சு. கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. சரி, அப்படியே ஒரு குட்டி live பேசிட்டு போகலான்னு வந்தேன். தூக்கம் தூக்கமாக அது காலைல நாலு மணிக்கே எழுந்துச்சி கொழுக்கட்டை செஞ்சதுலேருந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன். அம்மா எல்லாம் சமைச்சு முடிச்சுட்டாங்க. சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், வடை, பாயசம், கொழுக்கட்டை எல்லாம் செஞ்சு நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டாச்சு. முபாரக் அண்ணா, என் அன்பு தங்கச்சி மகாலட்சுமி வந்து விட்டது. நீடோடி வாழ்க அன்பேஷம். Thank you thank you அண்ணா, ரொம்ப சந்தோஷம். மணி ஒன்றரை ஆயிடுச்சு. அம்மா எங்கடா அன்பு தங்கச்சி? அம்மா வந்து ரெஸ்ட்டில் இருக்காங்கண்ணா. இப்போ தான் வந்து உள்ளே போனாங்க. இவ்வளோ நேரம் சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, எல்லா வேலையும் இருந்தது. முடிச்சுட்டு கோவிலுக்கு வேறு போயிட்டு வந்தோம். அதனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்காங்க. ஈவினிங் live ல வருவாங்க. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கு திரும்பவும் live கனெக்ட் பண்ணுவேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணுவாங்க. ஆக்டர் கிரிஷ், ஹாய் கிரிஷ், வாங்க, வணக்கம். குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா? விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் Priya. Thank you thank you Ganesh. எல்லாரும் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? ஒரு பிளேஸ்ல இருக்கு, ஆடலை, நான் ஒரே பிளேஸ்ல தான் இருக்கேன். ஊஞ்சல்ல உட்காந்துருக்கனால அது ஆடின்னு இருக்கு. இது வந்து எங்க வீட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. எனக்கு பிடிச்ச பிளேஸ் இது. இந்த பின்னாடி ஒரு ஊஞ்சல் இருக்கு, அது கூட ஊஞ்சல் அது பேரு. அதுவும் ஆடுது காத்துல. அப்படியா? ஆமா, அப்படிதான். வீரத்தமிழன் திருநெல்வேலி கார்த்திக், மதிய வணக்கம் மை தங்கச்சி. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் மை உடன் பிறப்பு. Thank you thank you Anna, Karthi அண்ணா. நம்ம வீட்டு அழகான கோல்டன் பிள்ளையார் பாருங்க. கூகுள் கூகுள் ஹாய் பிரியா அக்கா. ஹாய்ப்பா கூகுள், எந்த ஊர்ல இருந்துப்பா பேசுறீங்க? நம்ம வீட்டு பூஜை ரூம் எப்படி இருக்கு பார்க்கலாமா? ம் ready start one two three.
ஸோ இதுதான் எனக்கு பிடிச்ச செல்லக்குட்டி. என் அக்கா பசங்க மாதிரியே இருக்கும். அந்த ஒன்று, இங்கே ஒன்று. அடுத்தபடியாக எனக்கு இவரை தான் ரொம்ப பிடிக்கும், முருகையா, சின்ன சின்ன முருகையா. அடுத்து ஏழுமலையானே, என் கண்ணுக்குள்ள ஒரு கண்ணை வரான் அவன் யாரு பகவானே, ஏழுமலையான் பிடிக்கும். அடுத்து வந்து எனக்கு பிள்ளையார், மகாலட்சுமி, சரஸ்வதி எல்லாம் ரொம்ப பிடிக்கும். எப்பவுமே இவர் தான் குபேரர், குட்டி குபேரர். மொத்தம் எத்தனை குபேரர் இருக்காருன்னு கண்டுபிடிங்க எங்கள் வீட்டில். இதான் எங்களுடைய அழகான பூஜை ரூம். சிம்பிளாக தான் இருக்கும் வீடு. கொழுக்கட்டை சாப்பிட்றீங்களா? இதை தான் காலையில் நாலு மணிக்கு எழுந்துச்சி செய்ய ஆரம்பித்தேன் நான். கொழுக்கட்டை வடையெல்லாம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணேன். சூப்பராக இருக்குடா தங்கச்சி வீடு. Thank you thank you Karthi அண்ணா. சென்னையா? காமப்பா சென்னை தான். நீங்களும் சென்னையா? சூப்பர். பாசமுள்ள அம்மா அப்பாலாம் எங்கே தங்கச்சி? அம்மா அப்பாலாம் கோவிலுக்கு வேற போயிட்டு வந்தோம். டயர்டில் உட்காந்துருக்காங்க, உள்ளே இருக்காங்க. நாங்கள் live பேச போகிறோம்னு சொல்லிட்டு ஹாலுக்கு வந்துட்டேன். ஈவினிங் live ல வருவாங்க அம்மா அப்பா எல்லாரையும் காட்டுறேன். இந்த பிள்ளையார் இங்கே தான் வச்சு சாமி கும்பிட்டு படைச்சோம் ஹாலில் தான். இந்த காக்கா வடையை சுட்டுட்டு வரும்னுவாங்களே, அதான் கிச்சனுக்கு போனதுக்கு உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்கு சாமி பூஜை ரூமை அப்படியே போய் வடையை சுட்டு வந்துட்டேன். சூப்பர் சாங் அப்படியாப்பா, thank you, நன்றி. எப்பவும் கோல்டு கம்மல் கோல்டு செயினே போடுறோம்ல, அதான் இந்த மாதிரி கவரிங் செட்டு வாங்கி போடலான்னு இருந்துச்சு. ஒன் ஃபிஃப்டி தான். இதுக்கும் மேட்சாகவும் ஆயிடுச்சு. அதே மாதிரி எப்பவும் சாரீ தான் கட்டுறேன், அதனால டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ண சொல்லிட்டு பாவாடை தாவணி Vinayagar Chaturthi. Thank you thank you அண்ணா, ரொம்ப நன்றி. சாப்பிட்டியா மை தங்கச்சி? ம் சாப்பிட்டேன் கார்த்தி அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதான் சொன்னேன், சாமி கும்பிட்டாச்சு, படையல் போட்டு சாமி கும்பிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துச்சிட்டு திரும்ப ஈவினிங் கோவிலுக்கு போகணும். அதான் அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு live பேசிட்டு போகலான்னு வந்தேன். என்னம்மா கோழிக்கட்டையா?
அன்று இன்று என்றும் மாறாதது. இதே பொட்டு, இதே சந்தனம், இதே மூஞ்சி. மேக்கப்லாம் ஒன்றுமே பண்ண மாட்டேன். சிம்பிள் லுக்கு. ஓகேப்பா, நானும் கிளம்புறேன். கொஞ்சம் வெளியே போகணும். இன்றைக்கி ஒரு ஷூட் இருக்குது. ட்ரெடிஷ்னல் வேர். ஆமாம், டிவி ஷோவில் ஒரு ஷூட்டு, விஜய் டிவியில். இன்னைக்கு சாப்பிட்றேன் அன்பு தங்கச்சி. சாம்பார், குட்டி குட்டி சேமியா பொரியலா? சோயா பொரியல். Okay okay. Soumya like போட்டேனாக்கா. Thank you thank you Soumya. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இப்போ இந்த live முடிச்சுக்கிறேன். திரும்ப மீண்டும் சந்திப்போம். ஈவினிங் பார்க்கலாம். Okay, tata, bye bye.
ஏம்மா இப்படி?